அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் 31ஆம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம வளர்பிறை பஞ்சமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் 6:36 இருந்து 7 மணிக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பணவசிய நேரத்தை தவற விடாதீங்க. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இந்த சக்தி வாய்ந்த நேரத்துல நீங்க செஞ்சாலே போதும், உங்க தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த சனிக்கிழமை நாள் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி நிறைஞ்ச பஞ்சமி திதியா இந்த நாள் ஃபுல்லாவே நமக்கு இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இன்னைக்கு நமக்கு 5 5ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் மே மாசம் 5வது மாசம். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு இருக்கிறது பஞ்சமி திதி. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 5வது திதி. அந்த வகையில 5 5ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா 8 8ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு வைகாசி மாசம் 17ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 8. அதே மாதிரி சனிக்கிழமை சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் 8. அந்த வகையில 8 8ங்கிற சேர்க்கை நமக்கு இன்னைக்கு இருக்கு. இந்த 8ங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணத்தை, வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. நம்ம சேனல்ல எப்பயுமே பஞ்சமி திதியிலையும் ஒரு சில விசேஷமான நாட்கள்லையும் வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவு தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 3 பணவசிய நேரம் இருக்கு. அதுல ஒரு பணவசிய நேரத்துக்கான பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த பணவசிய நேரத்துல பர்ஸ்ல இந்த பொருளை மட்டும் வச்சாலே போதும், பல மடங்கு பணம் சேரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த பதிவு ரெண்டாவது பணவசிய நேரத்துக்கான பதிவு தான் இது.
சித்தர்களால பணத்தை வசியம் செய்யறதுக்காகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் தான் இந்த பணவசிய நேரம். இந்த பணவசிய நேரத்துல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை நாம செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் இந்த டைம்ல செய்யும் போது பல மடங்கு பணம் நம்ம கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு பணவசியம் உடனடியா நமக்கு ஏற்படும். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற இந்த பணவசிய நேரத்தை தவற விடாதீங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 6:36 இருந்து 7 மணிக்குள்ள இருக்கக்கூடிய குறிப்பிட்ட 24 நிமிஷத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாள்ல வரக்கூடிய சக்தி வாய்ந்த பணவசிய நேரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடியால ஆன பொருட்களை நீங்க எடுத்துக்கோங்க. அதாவது தண்ணீரை ஊத்தி வைக்கிறதுக்கு கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா பீங்கான் கிண்ணம், மண் கிண்ணம், மண் டம்ளர், இந்த மாதிரி ஏதாவது ஒன்ன பயன்படுத்திக்கோங்க. இது எல்லாமே மண் தத்துவத்தால ஆனது. பஞ்சபூத தத்துவத்துல ஒரு தத்துவமா இருக்கக்கூடிய மண் தத்துவம் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள்ல ஒரு சக்கரத்துக்கும் இந்த மண் தத்துவத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இப்ப நான் சொன்ன பொருட்களை பயன்படுத்துறதுக்கு பாருங்க. இதெல்லாம் எதுவுமே உங்ககிட்ட கிடையாதுன்னா பரவாயில்ல, சாதாரண எவர் சில்வர் டம்ளரை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு தண்ணீர் தேவைப்படும். குடிக்கக்கூடிய தண்ணீரை நீங்க எடுத்துக்கோங்க. அதாவது ட்ரிங்கிங் வாட்டரை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இத அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு பதிவுகள்லையும் நானும் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு 100% ரிசல்ட்டை கொடுக்குது. அந்த வகையில ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல தண்ணீரை ஊத்திக்கோங்க.
இப்ப இந்த தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை உங்க இடது கையால பிடிச்சுக்கோங்க. வலது கை ஆள்காட்டி விரலால தண்ணீருக்கு மேல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஃபெகு சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஃபெங்கு சிம்பல் நமக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இந்த சிம்பலை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ஃபெகு சிம்பலை வலது கை ஆள்காட்டி விரல் ரைட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி தண்ணிக்கு மேல வரைஞ்சுக்கோங்க. நீங்க தண்ணீரோட மேற்பரப்புல வரையக்கூடாது. உங்க கை தண்ணியில படக்கூடாது. தண்ணிக்கும் உங்க கைக்கும் 1 சென்டிமீட்டர் அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபெகு சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். ஃபெகு ஃபார்ச்சூன் கிவ் கவுண்ட் ஆன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஃபெகு fortune give count on. ஃபெகு சிம்பலை பயன்படுத்தும் போது ஃபெகு சிம்பலுக்குரிய இந்த ஸ்விட்ச் வேர்டை நம்ம பயன்படுத்தினோம்னா இது இன்னமுமே அற்புதமான பணவசியத்தை நமக்கு உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கும். நான் சொன்ன முறைப்படி தண்ணீருக்கு மேல தண்ணீர்ல உங்க கையே படாம அந்த ஃபெகு சிம்பலை வரைஞ்சிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை குறைஞ்சது 5 நிமிஷம் நீங்க சொன்னாலே போதுமானது. இப்படி 5 நிமிஷம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க அந்த தண்ணீரை குடிச்சிருங்க. நீங்களும் குடிக்கலாம், உங்க கணவர்கிட்ட கொடுத்து குடிக்கவும் சொல்லலாம். நீங்க 2 பேரும் ஷேர் பண்ணியும் குடிக்கலாம். வேற யாராவது உங்க வீட்டுல ஏர்னிங் பர்சன் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்தும் குடிக்க சொல்லி சொல்லலாம். இது உங்க விருப்பம் தான். சப்போஸ் அவங்க உங்க பக்கத்துல இல்லைன்னா அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த தண்ணீரை ஃபுல்லா நீங்க குடிச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த பணவசிய நேரத்துல பல மடங்கு பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நிச்சயமா உடனடியா நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.